ஆஹ் ஒரு பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷம். அது என்னால இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு கூட இருந்தீங்க, இதெல்லாம் வெளியில சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு. இப்போ நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. நான் வந்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுறதோ.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா mani madhu. நேத்தைக்கு அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்துட்டு, ஸோ அந்த குழந்தை ஆனா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க நம்ம சேனல்லையே. ஸோ ஆக்சுவலாக அவங்க இன்னும் ரிவீல் பண்ணவில்லை, இது வரைக்கும் ரிவீல் பண்ணலாம். நம்ம ஒரு கெஸ் மூலமாக பண்ணுறோம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து பிரகன் ஸ்னேகா அவங்க குழந்தை ரிவீல் பண்ணுறது முன்னாடி நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம், அவங்களுக்கு ஒரு பொன் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணியிருந்தோம். அதுபடி தான் அவங்களுக்கு ஒரு அழகான பொன் குழந்தை பிறந்துச்சு. ஸோ இவங்களுக்கும் அதே மாதிரி நம்ம கெஸ் பண்ண போகிறோம். ஸோ கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க ரிவீல் பண்ணது அப்புறம் தான் தெரிய வரும். ஓகேங்களா? அது என்னதுன்னா, இப்போ ஜெயஸ்ருதி வந்து அவங்களுக்கு எப்படி கெஸ் பண்ணோன்னா, ஒரு கருப்பாக இருக்க ஒரு பையனுக்கும் ஒரு அழகாக இருக்க ஒரு பொண்ணுக்கும் வந்து ஃபஸ்ட்டு குழந்தை பொன் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருந்தோம். இவங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் அழகாக இருக்காங்க. ஸோ அழகாக இருக்க ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு குழந்தை ஒரு ஆண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கருத்து. நீங்கள் நிறைய உங்கள் பக்கத்து வீட்டில் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஸோ ரெண்டு பேரும் அழகாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தை ஒரு ஆண் குழந்தை தான் பிறக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு என்னோட கருத்துப்படி இவங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தை ஒரு ஆண் குழந்தை தான் பிறக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.